உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தேடலில் நாம் காண இருப்பது நவராத்திரி பண்டிகை. ஆம், நவராத்திரி இந்து மதத்தில் தெய்வீக பெண்மையை போற்றும் முக்கிய திருவிழாவாகும். அஸ்வின் அல்லது அஸ்வினா பொதுவாக செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் நவராத்திரி 9 நாட்களில் நிகழ்கிறது. இது பெரும்பாலும் முடிவடைகிறது 10வது நாளில் தசரா, அதாவது விஜயதசமி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கொண்டாட்டம் மனிதனுக்கு அவசியமான ஆற்றலின் அதிதேவதையாக விளங்குகின்ற சக்தியை போற்றும் விரதமாக நவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. நவராத்திரி காலத்தில் முதல் 3 நாட்கள் வீரத்தை வேண்டி துர்க்கையை வழிபடுகின்றனர். அடுத்த 3 நாட்கள் செல்வத்தை வேண்டி லட்சுமியை வழிபடுகின்றனர். அடுத்த 3 நாட்கள் கலையரசி, அதாவது சரஸ்வதி தேவியை கல்விக்காக நினைத்து வழிபடுகின்றார்கள். நவராத்திரியின் 9 நாளும் ஒவ்வொரு நாளும் அம்பிகையை ஒவ்வொரு வடிவம், நிறம் ஆகியவற்றால் அலங்கரித்து அதற்கு ஏற்ற கோலம், நைவேத்தியம் படைத்து அந்தந்த நாளுக்குரிய ராகத்தில் பாடல்கள் பாடி வழிபட வேண்டும். ஒவ்வொரு அம்பிகையும் ஒவ்வொரு மலர்களால் அர்ச்சித்து வழிபடுவதும் சிறப்பானதாகும். நவராத்திரி என்பது அம்பிகையை பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியர்களாக வழிபடும் பண்டிகையாகும். இந்த ஆண்டு நவராத்திரி பண்டிகை செப்டம்பர் 22ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமியும் நிறைவடைகிறது. வழக்கமாக நவராத்திரி என்பது சரஸ்வதி பூஜை வரையிலான 9 நாட்களும் விஜயதசமி 10வது நாளிலும் கொண்டாடப்படும். ஆனால் சில ஆண்டுகளில் மிக அபூர்வமாக நவராத்திரி விழா 11 நாட்கள் கொண்டாடப்படும். அப்படி இந்த ஆண்டும் அபூர்வமாக நவராத்திரி விழா மொத்தம் 11 நாட்கள் கொண்டாடப்பட உள்ளது. நவராத்திரி என்பது அம்பிகையை பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியர்களை வழிபடும் பண்டிகையாகும். நவராத்திரி காலத்தில் கொலு வைத்து, கலசம் வைத்து, படம் வைத்து, அகண்ட தீபம் வைத்து எந்த முறையில் வழிபாடு செய்தாலும் காலை மாலை 2 வேளைகளும் அம்பிகைக்கு பூச்சூட்டி வீட்டில் தீபம் ஏற்றி நைவேத்தியம் படைத்து வழிபட வேண்டும். வேலைக்கு செல்பவர்கள் காலையில் வழிபட முடியவில்லை என்றால் காலையில் எளிமையாக பூ போட்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டு விட்டு செல்லலாம். மாலையில் நைவேத்தியம் படைத்து மந்திரங்கள் பாடல்கள் பாடி வீட்டிற்கு வருபவர்களுக்கு தாம்பூலம் கொடுத்து நவராத்திரி வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். முடிந்தவர்கள் காலையிலேயே நைவேத்தியம் படைத்து மந்திரங்கள் சொல்லி வழிபடலாம். ஆனால் நவராத்திரி வழிபாட்டினை மாலையில் செய்வதே சிறப்பானதாகும். அம்மன் வழிபாடுகளில் மிகவும் சிறப்புக்குரியது நவராத்திரி வழிபாடாகும். வருடத்திற்கு 4 நவராத்திரிகள் கொண்டாடப்பட்டாலும் புரட்டாசி மாதத்தில் வரும் சாரதா நவராத்திரியையே அதிகமானவர்கள் கொண்டாடுவது வழக்கம். இது முப்பெரும் தேவியர்களின் அருளையும் அவர்களுக்குள் அடக்கமான முப்பெரும் தேவர்களின் அருளையும் பெறுவதற்குரிய சிறப்பான காலம் என்பதால் நவராத்திரி விழா மிகவும் சிறப்புக்குரியதாக கருதப்படுகிறது. கொலு வைத்து நவராத்திரியை கொண்டாடுபவர்கள் சிலர் முந்தைய நாளான மகாலய அமாவாசை நாளிலேயே கொலு பொம்மைகள் அடுக்க துவங்கி விடுவார்கள். இன்னும் சிலர் நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்து 3 நாட்களுக்கு முன்பே அடுக்க துவங்கி விடுவார்கள். அன்றைய தினம் காலையிலேயே பொம்மைகளை அடுக்கி முடித்து விட்டால் பொம்மைகள் அடுக்கி முடித்து அதே நேரத்தில் வழிபாட்டினை துவங்கலாம். கொலு பொம்மைகளை மேலே சொன்ன நேரத்திற்குள் அடுக்க முடியாது என்பவர்கள் மாலை 6 மணிக்கு மேல் பூஜை செய்து நவராத்திரி வழிபாட்டினை துவக்கிக் கொள்ளலாம். எனவே இந்த நவராத்திரியை நாள்தோறும் கொண்டாடுங்கள். முப்பெரும் தேவியர்களின் அருளை பெறுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தேடலில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.